Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆமாங்க, அசுர வேகத்தில் ஆடி அமாவாசையானது வந்துருச்சு. ஆடி அமாவாசைக்கு பிறகு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகக்கூடிய மிகப்பெரிய சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஒரு டைம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன் மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை விட ஆடி அமாவாசை என்ன சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக ஒரு சிறப்பான அமாவாசை தாங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த ஆடி அமாவாசை பற்றி தெரியறதில்ல. அதனால தான் ஆடி அமாவாசையை ஒரு சாதாரணமான நாள் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் இனி அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. ஆடி அமாவாசைங்கிறது மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் 1000 மடங்கு பலனானது. அந்த 1000 மடங்கு பலனான ஆடி அமாவாசையுடைய சிறப்புகளை முதல்ல இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசையில் ஒரு புராண கதையே இருக்குது. அந்த புராண கதையை சொன்னாவே நீங்கள் இந்த ஆடி அமாவாசை இவ்வளோ சிறப்பாக அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் நினைக்கலாம், ஒவ்வொரு அமாவாசையுமே வந்து முன்னோர் வழிபாடு செய்கிறது தானே, இதில் என்ன அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். முன்னோர் வழிபாடு செய்கிறது தான் அமாவாசை. ஆனால் ஆடி அமாவாசை அப்படி கிடையாது. இறந்த ஒரு மனிதனை உயிரோடு கொண்டு வந்த ஒரு சம்பவம் நடந்தது இந்த ஆடி அமாவாசையில். அதுவும் சுமங்கலி பெண்களுக்கு இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமானது. அந்த ஆடி அமாவாசை முடிந்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த டைம் ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதனால தான் அந்த மாற்றங்களால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் என்று உங்களுக்கான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதையும் ஷேர் பண்ண போகிறேன். ஆடி அமாவாசையில் நடந்த ஒரு புராண சம்பவத்தையும் ஷேர் பண்ண போகிறேன். ஆடி அமாவாசையில் நடந்த அந்த புராண கதையை இப்போ ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை அழகாபுரி நாட்டு அரசன் அழகேசன் வாழ்ந்து வந்தான். பரக்கிரமம் மிக்க அவனுக்கு வாரிசு இல்லாத வருத்தம் இருந்தது. அதை தீர்த்து கொள்ள அவன் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்தது. மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தான். அப்போது ஓர் அசிரி திடீரென எழுந்தது. அவனது மகன் இளமை பருவத்தை எட்டும்போது இறந்து போவான் என்று அந்த அசிரி சொல்லிவிட்டு மறைந்தது. அதை கேட்ட உடனே மன்னன் விரக்தியில் ஆழ்ந்தான். பிள்ளையே இல்லாமல் பிள்ளை கிடைத்து அவன் இப்படி போவான் அப்படின்னு சொன்னால் எந்த மன்னனுக்கு தான் ரொம்ப விரக்தி ஆகாமல் இருக்கும். இவருக்கும் விரக்தி ஆயிடுச்சு. திரும்ப மன அமைதி வேண்டி பல கோவில்களுக்கு சென்றார். ஒரு நாள் அப்படி காளி கோவிலுக்கு போகும்போது திரும்ப அவர் வழிபாடு செய்துட்டு இருக்கும்போது அந்த அசிரி ஒளி வந்தது. அப்போ வந்து என்ன சொன்னிச்சுன்னா, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மனம் செய்து வை, அதாவது கல்யாணம் பண்ணி வை, அவனது மனைவியுடைய மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் என்று அந்த குரல் சொல்லிட்டு மறைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் மன்னன் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இளமை பருவம் வந்த உடனே அந்த இளவரசன் வந்து இறந்துட்டாங்க. இதை உடனே வந்து சரி பண்ணுன்ட்டு மன்னன் அவனுக்கு மணம் முடிக்க பெண் தேடி இருக்கிறாரு. அப்போ பெற்றோரிலிருந்து உறவினர்களுடைய கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு இளம்பெண்ணை பார்த்துருக்கிறாரு. அவளது உறவினர்கள் அவளை ஏமாற்றி இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க. இருட்டிய பின்னர் இளவரசனோடு உடலோடு அவளை காட்டில் கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. அப்பாவியான இந்த பெண்ணுக்கு கணவர் உறங்குவதாக நினைத்திருக்கிறாங்க. விடுந்த பின் தான் உண்மை தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. உடனே அந்த பெண் அழுதுருக்கிறா, ரொம்ப தவித்திருக்கிறா. தனக்கு தெரிந்த தெய்வங்களுடைய பெயர்களெல்லாம் சொல்லி ரொம்ப கதறியிருக்கிறா. உலகத்தின் தாயான ஈஸ்வரி இந்த அழுகுரல் கேட்டு இறங்காமையாக இருப்பாங்க, இறங்கிட்டாங்க. இறந்து கிடந்த இளவரசனுடைய உயிரை வந்து ஈசனுடைய அனுமதியோடு உயிர் பெற்று எழ செய்தாங்க அந்த அன்னை பார்வதி தேவி. இந்த சம்பவம் நடந்தது ஒரு ஆடி மாத அமாவாசை நாளில் தான். தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இருண்டு போன தன் வாழ்வை ஒளிபெற செய்தது போல அம்மனை வழிபடக்கூடிய பெண்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாங்க. மகிழ்ந்த அம்பிகை இந்த ஆடி மாத அமாவாசையில் யார் ஒருவர் இந்த கதையை கேட்டு மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரிய பெண்களுக்கு கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக சுமங்கலித்தன்மை நிலைக்கும் என்றும் இல்லத்தில் அஷ்டலட்சுமி கடாட்சம் நிலவும் என சொல்லி அந்த இடத்துல இருந்து மறைந்திருக்காங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த ஆடி அமாவாசை எவ்வளோ சிறப்பான ஒரு அமாவாசை. இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னென்னா, ஆடி அமாவாசையில் ராமேஸ்வர அக்னி தீர்த்தத்தில் சிறப்பாக கடல் நீராடல் நடக்கிறது. அக்னி தேவனே நீராடிய தினம் இது என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது எப்படின்னா, ராமபிரான் சீதையை தீக்குளிக்க ஆணையிட்டிருக்கிறாரு. தீக்குளிக்க ஆணையிட்ட போது சீதை அக்னி குண்டத்தில் இறங்கிய அடுத்த நொடியே அக்னி தேவனால் அலறி முடிச்சிட்டாரு. ஏன்னா சீதாதேவியின் கற்பினால் சுட்டு எரித்திருக்கு. சூடு தாங்காத அக்னி ராமேஸ்வர கடலில் குதித்து தன் சூட்டை தணித்து கொண்டார் என்று சொல்லப்படுது. அதனால தான் அக்னி தீர்த்தம் என இந்த தீர்த்தத்துக்கே பெயர் வந்தது. அக்னி நீராடிய கடலில் நீராடுபவருடைய பாவங்கள் தீரும் என்று ஆசியளித்தாங்க அந்த சீதா தேவி. இன்னும் ராமேஸ்வரத்தில் ராமநாதர் ஆலயம் முன் உள்ள கடல் நீரில் அலையே இருக்காது. காரணம், சீதாதேவி போல அமைதியாக இந்த கடல் நீராடுவது சிறப்பு. அதிலும் ஆடி அமாவாசை என்று இங்கு நீராடுவது, நீத்தார் கடன்களை செய்வது ரொம்ப விசேஷமானது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு தலையெழுத்து என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க உங்களுக்கான தாள்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அலுவலக வேலை நிமித்தமாக வெளியூருக்கு செல்வதற்கு நேரும். அப்படி வெளியூருக்கு செல்வதற்கு நேரும்போது செல்லலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செல்லுங்க. அதன் மூலம் உங்களுக்கு பெருமளவில் நன்மைகள் கிட்டும், நிறைய அனுபவம் கிடைக்கும், நிறைய காசு கிடைக்கும், நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஸோ அலுவலக வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு கிடைச்சா மகர ராசிக்காரங்க அந்த வாய்ப்பை இனி பயன்படுத்திக்கோங்க. உடல்நல சரியில்லை, எனக்கு இப்போ சூழ்நிலை சரியில்லை அப்படிலாம் சொல்லி எதையுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த டைம் நீங்கள் போனீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், நிறைய நீங்கள் பார்க்க முடியும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போங்க. அப்புறம் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை பார்த்து நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மற்ற வியாபாரிகள் வந்து பொறாமப்படுவாங்க. மற்ற வியாபாரிகள் வந்து உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க, இந்த மாதிரி எனக்கு சொல்லித்தா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வியாபார வெற்றி உங்களுக்கு இருக்குது. வியாபார வெற்றிக்காக நீங்கள் புதிய புதிய உக்திகளை கையாளுறதா இருந்தால் தாராளமாக கையாளுங்க. அது எல்லாமே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வியாபாரிகளுக்கு இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, வியாபாரிகள் நீங்கள் ஒரு இதில் இல்லாமல் பல இதில் இருக்கும்போது தான் இது இது இந்த மாதிரி அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதை விட நீங்கள் பல யுக்திகளை ஃபாலோ பண்ணும்போது தான் பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வேலையில் வந்து சக ஊழியர்கள்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை ஷேர் பண்ணக்கூடாது. நான் இதை இப்போ பண்ண போகிறேன், இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு இப்படி ஒரு ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. மெயினாக ஐடியில் இருக்கிறவங்க மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த டைம் ரொம்ப உஷாராக இருங்க. ஏன்னா ஐடியில் எப்போ வேணாலும் வேலை வந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஐடியில் இருக்கிறவங்க உங்கள் சக ஊழியர்கள்கிட்ட எந்த ரகசியங்களையும் ஷேர் பண்ணாதீங்க. அப்புறம் குடும்ப தலைவிகளில் ஒரு சிலர் தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இப்போ இருக்குது. இந்த வாய்ப்பு இருக்கும்போதே தொடங்குங்க, நல்லது. உங்கள் வாழ்வில் எல்லாமுமே உதவியாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைஞர்கள் உங்களில் சிலருக்கு பிரபலமான நிறுவனங்களில் பரிசு மற்றும் பாராட்டு வந்து சேரும். அது உங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். பொறாமையால் சக கலைஞர்கள் கூட உங்ககிட்ட தடைகளை வந்து நிறைய பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலைஞர்கள் நீங்கள் உயரத்துக்கு போவீங்க. அப்புறம் மாணவர்கள் கல்வியில் அலட்சியம் காட்டாமல் உங்களை முன்பை விட அதிக அக்கறை காட்டிடணும் உங்களோட படிப்பில். அப்படி வந்தீங்கன்னா தான் நீங்கள் நினைத்த துறையை பெறவும் முடியும், நினைத்த மாதிரி வெற்றியும் பெற முடியும். இல்லையெனில் மதிப்பெண்கள் குறைவாக பெற்று எதிர்மாறான பலன்கள் கிடைக்கும். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். மகர ராசிக்கார மாணவர்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆக மொத்தம் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்ட தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 5, 8, 26ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா புதன் சனி. தவிர்க்க வேண்டிய கிழமை பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாய். அதிர்ஷ்ட கல் பார்த்தீங்கன்னா நீலம். அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கடல் பச்சை கருநீலம். தவிர்க்க வேண்டிய நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சிவப்பு. அதே போல் பரிகாரமாக சனீஸ்வர பகவானை நீங்கள் வணங்கணும். தினமுமே எள் சாதம் வைத்து வணங்கணும். இது காகத்துக்கு வைங்க இந்த எள் சாதத்தை. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் குறையும். அதனால் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு இந்த பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.